GST சேமிப்பு இந்த ஆண்டு பண்டிகைகளை மக்கள் சிறப்பாக கொண்டாட உதவும் என்று பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் நம்பிக்கை தெரிவித்தார். பண்டிகைகளின் போது நாட்டின் கலாச்சாரத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்க அனைவரும் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி தற்சார்பு இந்தியா இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மேலும் வரும் அக்டோபர் 7ஆம் தேதி கொண்டாடப்படும் வால்மீகி பிறந்த நாளை நினைவு கூர்ந்த அவர் அயோத்தி ராமர் ஆலயத்தில் வால்மீகிக்கும் குகனுக்கும் கோவில் கட்டப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்திய நடனத்தை உலக அளவில் பரப்பிய பாரிஸில் உள்ள சவுந்தக் மண்டபா நிறுவனத்தின் 50வது ஆண்டு நிறைவையும் அவர் பாராட்டினார்.
அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மனதின் குரல் 126வது நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi நாட்டு மக்களின் சாதனைகளை பற்றி பேசுவது சுகமான அனுபவம் என்று குறிப்பிட்டார். இன்று தியாகி பகத்சிங் மற்றும் லதா மங்கேஷ்கர் ஆகிய இரு பெரும் ஆளுமைகளின் பிறந்த நாளை அவர் நினைவு கூர்ந்தார். பகத்சிங் இளைஞர்களின் ஊக்கம் என்றார். தூக்கு மேடைக்கு முன் அவர் எழுதிய கடிதத்தை நினைவு கூர்ந்தார். லதா மங்கேஷ்கரின் தேசபக்தி பாடல்கள் மக்களுக்கு உத்வேகம் அளித்ததாக கூறி அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். மேலும் நவராத்திரி தொடங்கியுள்ள நிலையில் இந்திய கடற்படையின் தில்னா, ரூபா ஆகிய இரு அதிகாரிகள் 50,000 கிலோமீட்டர் பாய்மர படகு பயணத்தை வெற்றிகரமாக முடித்த மகளிர் சாதனையை பிரதமர் பாராட்டினார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi நமது பண்டிகைகள் பாரதத்தின் கலாச்சாரத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதாக கூறினார். தீபாவளிக்கு பின்வரும் புனிதமான சத் பூஜை உலகளாவிய பண்டிகையாக மாறி வருவதாகவும் அதனை யுனெஸ்கோ கலாச்சார பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு முயல்வதாகவும் தெரிவித்தார். வரும் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று மக்கள் அனைவரும் ஒரு காதி பொருளை வாங்கி சமூக ஊடகங்களில் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அசோக் ஜெகதீசன், பிரேம் செல்வராஜ் ஆகியோர் யாழ் நேச்சுரல்ஸ் நிறுவனத்தை தொடங்கியதை பாராட்டினார். சில நாட்களில் வரவிருக்கும் விஜயதசமி நாளில்தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பு ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் RSS நிறுவப்பட்டது என்பதையும் குருஜி கோல்வால்கரின் தியாகத்தையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். பீகாரில் மேலும் 2 இடங்கள் ராம்சர் பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருப்பதற்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவின் சமூக வலைதள பதிவை மறுபதிவிட்டுள்ள பிரதமர், நாட்டின் சுற்றுச்சூழல் முன்னேற்றம் அடைந்து வரும் நிலையில் பீகாரின் புக்சார் மாவட்டம் கோகுல் ஜலசாய், மேற்கு சம்பரன் மாவட்டம் உதய்பூர் ஜீல் ஆகிய இடங்கள் ராம்சர் பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருப்பது பெருமை அளிக்கக்கூடியது என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் நீட்டித்த வளர்ச்சிக்கு இத்தகைய ஈரநிலங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜய் நேற்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் பகுதியில் நேற்றிரவு 7 மணி அளவில் அவர் வந்தபோது ஒரே நேரத்தில் ஏராளமானோர் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறியதால் நெரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் உடல் நசுங்கி படுகாயமடைந்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கரூர் புறப்படும் முன்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சம்பவம் மிகவும் துரதிருஷ்டவசமானது. நெரிசல் சம்பவம் மற்றும் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பதாகவும் தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்திருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
கரூர் பொதுக்கூட்ட நெரிசலில் 39 பேர் உயிரிழந்ததை அடுத்து சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜயின் வீடு மற்றும் பனையூர் தலைமை அலுவலகத்தில் மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படை மூலம் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தவெக சார்பில் தலா ரூபாய் 20 லட்சம் நிதியுதவியும் காயமடைந்தோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் வழங்கப்படும் என்று விஜய் அறிவித்துள்ளார். இதற்கிடையே கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் விஜயின் அடுத்த வார பிரச்சார பயணம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது.